தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அமைச்சர் ரகுபதி வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்த வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அமைச்சர் ரகுபதி சட்டத்துறை அமைச்சர், புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்தவர். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நாறிக்கொண்டிருக்கிறது என்பது நமக்கு அனைவருக்கும் தெரியும். எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத நிலைமை, கஞ்சா விற்பனை, போதைப் பொருட்கள் விற்பனை, சட்டவிரோத செயல்கள் ஆகியவை தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. விஷச்சாராயம் அருந்தி அறுபத்தைந்துக்கும் மேற்பட்டவர்கள் கள்ளக்குறிச்சியில் மரணமடைந்தார்கள். சமீபத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் கொடுமைக்கு ஆளானார். இந்த சூழ்நிலையில் இந்த பாலியல் கொடுமையில் சம்பந்தப்பட்ட பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் திமுகவை சார்ந்தவர் என்று அதிமுகவினர் ஆதாரத்துடன் வெளியிட்டுள்ளனர். கருணாநிதி பிறந்தநாளுக்கு பிரியாணி வழங்கியுள்ளார். முரசொலியில் விளம்பரம் கொடுத்துள்ளார். துண்டறிக்கைகளில் அவருடைய பெயர் சைதாப்பேட்டை மாணவரணி திமுக துணை அமைப்பாளர் என்று இடம்பெற்றுள்ளது. ஆக இந்த ஞானசேகரன் திமுகவை சார்ந்தவர். இது ஊரறிந்த உண்மை, உலகமறிந்த உண்மை. ஆனால் அமைச்சர் ரகுபதி இந்த பாலியல் குற்றவாளி அவருக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமில்லை என்று கூறி வருகிறார். போராட்டம் நடத்துபவர்களை கிண்டல் அடித்தும் வருகிறார் அமைச்சர் ரகுபதி. நேற்றைய தினம் அண்ணாமலை சாட்டை அடி போராட்டம் நடத்தினார். அண்ணாமலையை கேலி கிண்டல் பேசி வருகிறார். ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பொண்ணு வந்து பாலியல் கொடுமைக்கு ஆளாகி இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு நீதி வாங்கி தரணும் அப்படின்ட்டு தமிழக அரசு எந்த நடவடிக்கை எடுக்கலை. அந்த பொண்ணுக்கு வந்து பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணுக்கு ஆதரவாக தமிழக அரசு நிற்கலை. குற்றவாளியை அவரை வந்து குற்றவாளியை தண்டனை வழங்கணும், சட்டத்தின் முன் நிற்கணும் அப்படிங்கிறத திமுக அரசு அக்கறை காட்டலை. அந்த குற்றவாளியை தப்பு வைப்பதற்கு தான் வந்து திமுக அரசு முயற்சி செய்யுது. அவர் ஒருத்தர் தான் குற்றவாளிங்கிறாங்க. ஆனால் அவனுக்கு பின்னாடி நிறைய நெட்வொர்க்கே இருக்குது. நிறைய பேர் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. தோண்டி திரும்பி விசாரித்தோம்னா திமுகவுடைய புள்ளிகள் வந்து அதில் சிக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக இந்த சட்டத்துறை அமைச்சர் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கு பதிலாக தன்னுடைய சட்டத்தை பயன்படுத்தி இந்த பாலியல் குற்றவாளி திமுகவை சார்ந்த ஞானசேகரனை தப்புவிக்க முயற்சி பண்ணுகிறார் என்பதுதான் உண்மை. அமைச்சர் ரகுபதி அவருக்கு எண்பது வயசுக்கிட்ட ஆயிடுச்சு. ஞாபகம் மருதி, உடல் ம அசதி, சோர்வு இதனால் அவதிப்படுறாப்புல. அவருக்கு வந்து ஓய்வளிப்பது நல்லது. அவர் அதிமுக ஆட்சியில், ஜெயலலிதா ஆட்சியில் வந்து அவர் வந்து அமைச்சராக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதா ஆட்சியில் அமைச்சராக இருக்கும்போதே ஜெயலலிதா பேரில் கா J J J college of arts and சயின்ஸ்ன்னு சொல்லி ஒரு கல்லூரியை நடத்தினார். பின்பு திமுகவில் சேர்ந்தார். மத்திய அமைச்சராக பதவி வகித்தாப்புல. இப்போ மாநில அமைச்சராக வந்து பதவி வகிக்கிறாப்புல. ஆனால் வந்து அந்த ஜெயலலிதா பேரில் நடத்துகிற கல்லூரியை திமுக சார்ந்த அமைச்சர் ரகுபதி தொடர்ந்து நடத்திட்டு வராப்புல. இவர் அமைச்சராக இருந்த காலத்தில் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்துள்ளதாக குற்றம் சாட்டுகின்றனர். ஏறத்தாழ ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு அவர் சொத்து சேர்த்ததாக திமுகவினரே குற்றம் சாட்டுறாங்க. ஆகவே அமலாக்கத்துறை இதை கருத்தில் கொள்ள வேண்டும். இன்னைக்கு இந்த பாலியல் குற்றவாளியை தப்புவிக்க முயற்சி சொல்கிற முயற்சி செய்கிற தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வீட்டில் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை சோதனை நடத்தணும். அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்காப்புல, பினாமி பேரில் சொத்து சேர்த்துருக்காப்புல அப்படிங்கிறாங்க. ஏறத்தாழ ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்துருக்கா சொல்கிறாங்க. அமலாக்கத்துறை தகுந்த சோதனை நடத்தி அவரை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.